ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இனி நம்ம பெரியவங்களுக்காகட்டும் குழந்தைங்களுக்காகட்டும் வீட்டிலேருந்தே நம்ம ஹோம் ரெமெடிஸ் வந்து பண்ணலாம். இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எஃபெக்டிவாக. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம எந்திரிச்சதும் சுடுதண்ணி வந்து மூணு வேளை குழந்தைக்காகட்டும் நம்மளாகட்டும் இந்த மாதிரி ஓமோ சீரகம் எல்லாமே போட்டு சுடுதண்ணி எடுத்துக்கிறது, மஞ்சள் பால் எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் டைமில் வந்து தூதுவளை பிரண்டை சட்னி போட்டு எடுத்துக்கிறது, இட்லிலையோ தோசையிலையோ இல்லை சப்பாத்திலையோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கொள்ளு ரசம் சாதம் வச்சு கொடுக்கறது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்ம கொள்ளு வந்து ஒரு சுண்டல் மாதிரி வேக வச்சு கொடுக்கறது, இல்லை இந்த மாதிரி ஜூஸ் வந்து கொடுக்கறது. ஸோ எல்லாமே வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி குளிப்பாட்டணும், கோல்ட் டைமில் எப்படி வச்சுக்கணும்னு எல்லாமே நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து க்ளியராக புரியும். ஸோ இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவான ரெமெடி. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். போயிருக்கும். முதல்ல பார்த்திங்கன்னா வந்து சுடுதண்ணி தான். சுடுதண்ணி வந்து நான் வந்து கொஞ்சம் ஓமோ தனியாக சீரகம் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ கோல்ட் டைமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த சுடுதண்ணி மட்டுமே கொடுத்துட்டு வந்தாவே கோல்டு வந்து ஓரளவுக்கு சரியாயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பாலில் வந்து மஞ்சள், கொஞ்சமாக பெப்பர், தேன். தேன் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பியூராக எங்கன்னா கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. ஸோ இதில் வந்து பால் கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கோல்டு டைமில் வந்து பால் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி மஞ்சள் போட்டு பால் கொடுக்கும் போது வந்து கோல்டு வந்து உடனே சரியாயிடும். குழந்தைங்களுக்கு வந்து காஃப் அதிகமாக இருக்கும்போது பால் வந்து கொடுக்காதீங்க. இந்த மாதிரி மஞ்சள் பெப்பர் போட்டு கொஞ்சம் தண்ணியாக வந்து பால் வந்து கலக்கி கொடுங்க. அப்போ வந்து கோல்டு வந்து டக்குன்னு வந்து முறித்து சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ உங்கள் குழந்தைங்க வந்து பெப்பர் சாப்பிட்லன்னா லைட்டாக வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் போல் பெப்பர் போட்டுக்கோங்க. இல்லைனா ஆப்ஷனல் தான். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து வெறும் மஞ்சள் பால் கொடுத்தாவே கோல்டு நல்லாவே சரியாயிடும். ஸோ இரும்பல் இருக்கிறதுமே நல்லாவே சரியாயிடும். ஒரு ஒரு டைம் இல்லைனா ரெண்டு டைம் வந்து ஒரு நாளைக்கு வந்து கொடுங்க. அடுத்து வந்து கொள்ளுன்னு சொல்லுவோம். இது வந்து நைட் வந்து ஊற வச்சுட்டு காலையில் வந்து நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு விசில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் வந்து நம்ம நார்மலாக ரசம் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி மிளகு பூண்டெல்லாம் தட்டி ரசம் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சாதம் பிசைஞ்சு இந்த ரசத்தை வந்து கொடுக்கும் போது கோல்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே சரியாயிடும். இதில் வந்து நம்ம கற்பூரவள்ளி தழி த கற்பூரவள்ளி தழை இல்லை துளசி வந்து நம்ம போட்டுமே வந்து இந்த ரசத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த கொள்ளு வேக வச்சது இருக்குது இல்லையா, இதை நம்ம வந்து தாளித்து சாயங்காலமாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ கொடுக்கும் போது கோல்டு உடனே சரியாயிடும். கோல்டு டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதனால் நம்ம நல்லெண்ணெய் விட்டு இது வந்து சுண்டல் மாதிரி தாளித்து எடுத்துப்போம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உடனே உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் முருங்கைக்கீரை சூப்பு அந்த மாதிரி கூட குடிப்பாட்டலாம். அது வந்து கொஞ்சம் சூடானது இல்லை ரவை உப்புமா அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கும் போது அதெல்லாம் கொடுக்கும்போது கூட கொஞ்சம் சூடானது கொடுக்கும்போது சளி வந்து முருகும்.
ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி தவால சூடு பண்ணி இதை வந்து நம்ம வந்து கஷாயமாக புழிஞ்சி வந்து பாலாடையில் ஊற்றலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து கற்பூரவள்ளி, கருப்பு துளசி, வெள்ளை துளசி, மிளகு, ஒரு துளசி இது வெத்தலை இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு வெத்தலை, இது எல்லாமே பெரியவங்கன்னா அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். ரொம்பவே நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இதே குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறதா இருந்தால் இந்த மிளகு இல்லாமல் சின்ன ஒரு ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசு குழந்தைக்கு வந்து இதை நம்ம ஊற்றும் போது லைட்டாக தவாவில் வந்து சூடு பண்ணிவிட்டு இதனோட சாறை புழிஞ்சி பாலாடையில் ஒரு அரை பாலாடை ஊற்றும் போது ரெண்டுலேருந்து மூணு வயசு குழந்தைங்களுக்கு நல்லாவே கேட்கும். இது நம்ம வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்குமே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைனா நம்ம வந்து க கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா நம்ம இஞ்சி கொஞ்சம் மிளகு சீரகம் எல்லாமே போட்டு இந்த கற்பூரவள்ளி துளசி எல்லாம் போட்டு கஷாயம் மாதிரி கொடுக்கும் போது கோல்டு நல்லாவே கேட்கும். இது வந்து காலையில் இல்லை நைட் தூங்கும் போது வந்து ரெண்டு வேளையும் கொடுத்தா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கஷாயமாக கொடுங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து குளி குழந்தைங்களுக்கு வந்து குளிப்பாட்டும் போது எப்படி பண்ணணும்னு சொல்கிற பாருங்கள். நம்ம வந்து பச்சை கற்பூரம் இது வந்து நம்ம கடையில் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் விட்டுட்டு பச்சை கற்பூரம் லைட்டாக போட்டு கொஞ்சமாக மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெத வெதப்பாக சூடாக இருக்கும்போது உடம்பு ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு நல்லா முதுகு தண்டு, கழுத்து, காது, உள் பாதம் எல்லா இடத்துலையுமே நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி கீழே வந்து கோரப்பாய் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து அதோட ஒட்டாது. அதனால் கோரப்பாய் அந்த மாதிரி போட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஃபுல்லாக மூக்கு, நெத்தி எல்லா இடத்துலையும் நான் எப்படி அப்ளை பண்ணுறேனோ அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம வந்து டெய்லி வந்து குளிப்பாட்டும் போது வந்து இது உடம்புல இது ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்து ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் நம்ம தேய்ச்சி கூட ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து குளிப்பாட்டலாம். குளிப்பாட்டும் போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தைலம் இலை இல்லை நொச்சி இலை வந்து நம்மளுக்கு வந்து மரங்க வந்து நம்ம ஏரியாவில் எங்கன்னா சுற்றி இருந்துச்சுன்னா இல்லை வந்து கடையில் வந்து வந்து உங்களுக்கு யூக்கலிப்டஸ் தைலம் அப்படின்றது கிடைக்கும். தண்ணி வந்து கொதிக்க வச்சும் போது நம்ம வந்து இந்த தைலம் ஒரு ட்ராப்பு இல்லைன்னா நொச்சி இலை இல்லை தைலம் இலை வந்து போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியில் குழந்தைங்களுக்கு வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஃபுல்லாக சூ சுட சுட கொஞ்சம் வெத வெதப்பாக ஊற்றணும். இது வந்து நம்ம மூணுலேருந்து அஞ்சு நாள் பண்ணும்போது எப்படி இருந்தால் எப்படி இருந்தால் கோல்டு கூடமே டக்குன்னு வந்து சரியாயிடும். ஸோ இதுதான் வந்து தைல இலைன்னு சொல்லுவோம். இது வந்து மோஸ்ட்லி இந்த காட்டில் இல்லை ஓரங்களில் வீட்டில் மரங்களில் எங்கன்னா கிடைக்கும். ஸோ பார்க்குறதுக்கு வந்து இது இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து நொச்சி இலைன்னு சொல்லுவோம். ஏதாச்சும் ஒன்று கிடைச்சாலுமே பரவாயில்ல, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்லா கொதிக்க வைக்கும்போது அது கலர் வந்து நல்லா க்ரீன் கலராக வந்து மாறும். ஸோ அந்த மாதிரி கலர் மாறின அப்புறம் நல்லா கொதிச்ச அப்புறம் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெத வெதப்பாக நல்லா ஊற்றுனீங்கன்னா கோல்டு வந்து நல்லாவே சரியாகும். இது வந்து த யூக்கலிப்டஸ் தைலம். இது வந்து கிடைக்காதவங்க, இலை கிடைக்காதவங்க இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இது ஒரு ட்ராப் விட்டு கூட நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் விட்டுட்டு கூட குழந்தைங்களுக்கு வந்து குளிப்பாட்டலாம். நல்லாவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும்.
அடுத்த ரெமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா சவன் ப்ரஷ்ன்னு சொல்லுவோம். இது வந்து மெடிக்கல்ஸில் கிடைக்கும். எப்போ COLD COUGH எது இருந்தாலுமே குழந்தைங்க ஒரு மூணு வயசு குழந்தையிலேருந்து நம்ம இது வந்து கொடுக்கலாம். ஒரு ரெண்டு வயசு குழந்தைன்னா ஒரு அரை ஸ்பூன் போல், அரை ஸ்பூன் இல்லைனா கால் ஸ்பூன் கொடுங்க. இது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்றும் இல்லை, நெல்லிக்காய் அந்த மாதிரி சில மூலிகையெல்லாம் போட்டு நல்லா லேகியம் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது குழந்தைங்க வந்து சாப்பிட்லனாலுமே அதுக்கப்புறம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்களாம் ஒரு ஸ்பூன் போல் வந்து நைட் தூங்குறதுக்கு முன்னாடி காலையில் எழுந்திரிச்சி ப்ரஷ் பண்ணதுமே வந்து இது ஒரு ஸ்பூன் வந்து சாப்பிட்டோன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்பவே நல்லா த்ரோட் பெயின் த்ரோட் பெயின் அதிகமாக இருக்குது, ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை சாப்பிடலாம். இல்லைனா ரொம்ப தொ தொண்டை வந்து புண்ணாயிருக்கு, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஹாட் வாட்ரு இருமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஹாட் வாட்டரில் கல் உப்பு போட்டு வந்து ரின்ஸ் பண்ணலாம். அப்படி ரின்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அப்போவுமே வந்து தொண்டை வந்து ஃபுல்லாக புண்ணாயிருக்குன்னா காலையில் எழுந்திரிச்சதும் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் குடிச்சிங்கன்னா நல்லாவே வந்து கேட்கும். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப தொண்டை வலி இருக்குது, இல்லை நம்மளுக்கு பெரியவங்களுக்குமே வந்து இந்த ரெமெடி வந்து நான் சொல்கிறது வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து சேம் ரெமெடி தான். என்ன கொஞ்சம் அளவுங்க வந்து கொஞ்சம் முன்ன பின்னத்தில் இப்போ வந்து நம்ம வந்து கொடுக்கணும், அவ்வளோதான். அடுத்த ரெமெடி பார்த்திங்கன்னா வந்து பெரண்டை தூதுவளை சட்னின்னு சொல்லுவோம். இது வந்து பெரண்டை, இந்த குச்சி வந்து பெரண்டைன்னு சொல்லுவோம்.
இது வந்து முத்துந்து இல்லாமல் நம்ம கொஞ்சம் எலசாக எடுத்துக்கினா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. எப்போவுமே வந்து பெரண்டை க்ளீன் பண்ணும்போது கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு க்ளீன் பண்ணுங்கள். அப்போ வந்து கையில் வந்து நமிக்காமல் இருக்கும்.
தூதுவளை வந்து கொஞ்சம் பூ பூவாக இலை இலையாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம புதினா சட்னி எப்படி வதக்குறோமோ அதே மாதிரி வந்து புதினா, கொத்தமல்லி, கடலப்பருப்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாமே போட்டு நம்ம வந்து சட்னி மாதிரி வதக்கிட்டு காலையில் நம்ம இட்லி சாப்பிடும் போதோ இல்லை சப்பாத்திக்கோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக அது வந்து எடுத்துக்கலாம். நம்ம இதை எடுக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம வந்து இன்டர்னலாக வந்து அதிகமாக சளி மாரில் கட்டியிருக்கு இல்லை ரொம்ப இருமல் இருக்குன்னா இந்த ரெமெடி வந்து ரொம்ப எஃபெக்டிவாக கேட்கும். ஸோ இந்த மாதிரி சட்னி வந்து நீங்கள் வந்து கடைங்களை கேட்டாவே பெரண்டை தூதுவளை கேட்டாவே கொடுப்பாங்க.
கண்டிப்பாக வந்து புளி போட்டு தான் இந்த சட்னி வந்து வதக்கணும். இல்லைன்னா சாப்பிடும் போது பெரண்டையோடது வந்து நான் வாய்க்கு வந்து நம்ம நம்மன்னு இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒன் ருபி கேண்டி கூட இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சட்னி பதிலாக இந்த மாதிரி சாக்லேட்டாக கொடுக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வந்து பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாமே தட்டிட்டு நல்லெண்ணெய் நல்லா இதெல்லாம் கொதிக்க வச்சு இந்த சாறை வந்து நல்லா தலைக்கு குழந்தைங்களுக்கு நல்லா தேய்க்கும் போது என்ன ஆகும்னா DRY COUGH இருக்குது குழந்தைக்கு அப்படின் போது இது நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டினோன்னா பெரியவங்களுக்கு கூட வந்து சூடு சளி ஆயிருக்குன்னா இந்த எண்ணெயை நல்லா தேய்ச்சி உடம்பு ஃபுல்லாக தலையிலேருந்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிப்பாட்டும் போது சரியாகும். அடுத்து DRY COUGH-ஆக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நெல்லிக்காய் கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வந்து ஜூஸை அரைச்சிட்டு தேன் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம வந்து இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது, இல்லை நெல்லிக்காய் வந்து தேனில் ஊற வச்சதே நம்மளுக்கு வந்து கடைகளில் கிடைக்கும். அது நம்ம சாப்பிடும்போது DRY COUGH இருந்துச்சுன்னா சரியாகும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன்ல, நார்மலாக வந்து சளி மாரில் கட்டியிருக்கு, ரொம்ப இருமல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறதுலாம் இந்த ரெமெடி ஃபாலோ பண்ணலாம். DRY COUGH இருக்கும்போது இந்த மாதிரி நெல்லிக்காய் எடுக்கும்போது நல்லாவே கேட்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து விளக்கெண்ணெய் நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நல்லா தேய்ச்சிட்டு உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சு உடனே குளிச்சிட்டிங்கன்னா நல்லா சூடு சளியாக இருந்தால் உடனே வந்து சரியாயிடும். ரொம்ப DRY COUGH இருக்குன்னா இங்கே வந்து குழந்தைங்க வந்து இரும்பிட்டே இருக்காங்கன்னா இந்த தொண்டை குழியில் வந்து கொஞ்சமாக சுண்ணாம்பு சர்க்கரை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தொண்டை குழியில் வைக்கும் போது குழந்தைங்களோட DRY COUGH ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் வந்து வைக்கும் போது நல்லாவே சரியாயிடும். சுண்ணாம்பு வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாகவே வைங்க, ஏன்னா வந்து வெந்துடும். சின்ன குழந்தைங்கனால வந்து லைட்டாக வந்து இந்த தொண்டை குழியில் கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு எடுத்து அப்ளை பண்ணிங்கனாவே நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் அப்ளை பண்ணுங்கள். தூங்கும் போது நல்லாவே சரியாயிடும்.
நீங்கள் வந்து ஒரு நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா pepper chicken, fish fry, omelette, pepper போட்டு அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கனாலுமே சளி வந்து நல்லாவே கேட்கும். அது கூட வந்து நம்ம மிளகு ரசம் அந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்கும்போது நல்லாவே சளி வந்து எஃபெக்டிவாக இருக்கும். DRY COUGHக்கு வந்து இந்த நெல்லிக்காய் வந்து தேனில் டிப் பண்ணது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். எத்தனை ரெமெடி நீங்கள் பண்ணாலுமே இது வந்து ஒன்று ரெண்டு நீங்கள் எடுத்துக்கும் போது நல்லாவே கேட்கும் DRY COUGHக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆடாதோடா இலைன்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம வீட்டுங்களில் செடிங்களில் கிடைக்கும். இது வந்து மிளகு ரெண்டு வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் இந்த இலையோட சாப்பிடும்போது. சில டைம் வந்து நம்மளுக்கு வந்து இங்கே ரோட்டில் வந்து கஷாயம் மாதிரி வச்சு கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் ஆடாதோட பொடின்னு கேட்டுட்டு அது கூட நீங்கள் சுடு தண்ணியிலையோ இல்லை கஷாயம் மாதிரி வச்சோ சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் COLD COUGHக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெனட்ரில். இது வந்து மற்ற காஃப் சிரப்போட இது வந்து நல்லாவே எஃபெக்டிவாக கேட்கும். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே கொடுக்கலாம். காஃப், DRY COUGH, குழந்தைங்களுக்கு கிட்ஸ் காஃப் சிரப்புன்னு நல்லாவே இருக்குது. ஸோ இது வந்து நார்மலாக நம்ம மற்ற சிரப் கொடுக்குறத விட இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் கொடுக்கும் போதே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் மெடிக்கல்ஸில் கேட்டாவே கிடைக்கும். நார்மலாக கஷாயம் அது இது குடிக்கிறது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பெனட்ரில் சிரப்பு கொடுக்கலாம். கருப்பு வெத்தலை தான் யூஸ் பண்ணணும்.
அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து வெத்தலையில் வந்து நல்லெண்ணெய் வந்து தடவிட்டு லைட்டாக வந்து கேண்டில் பற்ற வச்சு லைட்டாக அது மேலே ஹீட் பண்ணி நெஞ்சில் முன்னாடி நெஞ்சு பின்னாடி நெஞ்சில் வச்சிங்கன்னா நைட்டில் தூங்கும் போது வச்சிங்கன்னா ஃபுல்லாக வந்து COLD வந்து சரியாயிடும். இது வந்து ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து செய்யலாம். ஸோ நெஞ்சு மேலே வச்சுட்டு அவங்க தூங்குறப்ப செஞ்சிங்கன்னா இது வந்து வெத்தலை நல்லா கலர் மாறிடும், சளியுமே நல்லா இழுத்துரும்.
நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு DRY COUGH இருக்கும்போது பைனாப்பிள் கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், நல்லாவே கேட்கும். பெரியவங்க கூட பைனாப்பிள் எடுத்துக்கலாம். பை இல்லைனா வந்து குழந்தைங்க வந்து பைனாப்பிள் சாப்பிட்லனா கொஞ்சமாக வந்து ஹனி போட்டு ஜூஸ் மாதிரி கூட நீங்கள் வந்து அரைச்சி கொடுக்கலாம். இல்லைனா பெரியவங்கன்னா கொஞ்சம் இஞ்சி கூட நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
Thanks for வாட்சிங்.